Purananuru padal. வருகென வேண்டும். பாடியவர் பெருஞ்சித்திரனார். பாடப்பட்டோன் இளவெளிமான். திணை: பாடாண். துறை: பரிசில். எழுநி நெஞ்சம் செல்கம் யாரோ பருகு அன்ன வேட்கை இல் அழி. அருகிற் கண்டும் அறியார் போல அகம்நகவாரா முகன் அழி பரிசில் தாள் அலர் வேளார் அல்லர். வருகென வேண்டும் வரிசை யோர்க்கே. பெரிதே உலகம் பேணுநர் பலரே. மீளி முன்பின் ஆழி போல உள்ளம் உள் அவிந்து அடங்காது வெள்ளென நோவா தோன்வயின் திரங்கி வாயா வன்கனிக்கு உளமரு வோரே. நெஞ்சே, எழுக, திரும்பிச் செல்வோம். நம்மைக் கண்டதும் தாகம் உள்ளவன் நீர் பருகுவது போன்ற ஆவலுடன் வந்து பரிசில் நல்க வேண்டும். அதில்லாதபோது அருகில் நம்மைக் கண்டும் அறியாதவர் போல நடந்து கொண்டதோடு மட்டுமன்றி நிரம்பிய உள்ளத்தோடு நல்காமல் ஏதோ கொடுக்க வேண்டும் என்று எண்ணி நம் முகம் விரும்பாத பரிசிலை இந்த அரசன் நல்குகிறான். முயற்சி இல்லாதவர் உதவுபவர் அல்லர். வருக என வேண்டி வழங்கும் வரிசை சிறப்பு உடையவர்க்கே உலகம் உரியது. இந்த உலகம் பெரியது. அப்படி வழங்கிப் பேணுபவர்கள் பலர் இந்த உலகில் உள்ளனர். வீராப்பு மீளி மிக்க வலிமையிருந்தும் ஆழி என்னும் விலங்கு போல உள்ளம் ஊக்கம் அவிந்து இன்னும் காத்திருந்து பெறலாம் என்னும் ஆசை அடங்காமல் வெள்ளென விடிந்த பிறகும் நோவாமல் வாட்டத்தோடு காத்திருக்கும் சிலர் கிடைக்காத ஒத்தை காயை பெற்றுவிடலாம் என்று திரிந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் நாம் அல்லோம். எழு செல்வோம். நெஞ்சே, எழு. பரிசில் தராத அரசனை விட்டு உபசரிக்கத் திறனற்றவனிடம் இரந்து நிற்பது தவறு. முயற்சி செய்து கொடுக்கும் வள்ளல்களே உலகை ஆளத் தகுதியானவர்கள். வலிமை இருந்தும் ஊக்கமின்றி பரிசில் பெறக் காத்திருக்கும் சிறுமை நமக்கு வேண்டாம். ஆதலால் எழுந்து செல்வோம். உதவி செய்ய தகுதியானவர்களை நோக்கிப் பயணிக்கலாம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.